வணக்கம், நான் உங்கள் Kovaikattuerumbu. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அறுபடை, அதாவது சூலூர் ஆர்விஎஸ் அறுபடை கோயிலில் வந்திருக்கிறோம். ஆறுபடையும் முருகப்பெருமானும் இங்க வந்து இருக்காங்க. ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது முழுசா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நண்பர்களே, சூலூர் ஆர்விஎஸ் திருக்கோயில் வளாகத்தில் தான் நம்ம இருக்கோம். சூலூர் ஆர்விஎஸ் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் வீட்டு இருக்குதுங்க. சுபகாரியங்கள் நடத்த ஒரு சிறந்த இடமா இருக்குது இந்த ஆர்விஎஸ் திருக்கோயில். இந்த ஒரு ட்ரஸ்ட்டு கோயில் தாங்க இது. இது ஒரு தனியார் கோயில் தான். எல்லா நாளும் நடை திறந்திருக்குங்க. இதோ நம்ம ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டு கொடிமரத்துக்கு கீழே இருக்கிற மயில் வாகனத்தையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம வரிசையில் நின்று முருகப்பெருமானை தரிசனம் செய்ய இருக்கோம். முதல்ல நம்ம போய் தரிசனம் பண்ணது பார்த்தீங்கன்னா நமது கன்னிமூல கணபதி, ராஜ கணபதி தான் நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு நம்ம அப்பன் என் அப்பன் சிவபெருமான்கிட்ட வந்து அவர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை முன்னிட்டு சிறந்த முறையில் அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தது. பைரவருக்கும் எல்லா இஷ்ட தெய்வங்களுக்கும் குல தெய்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துலேயும் சிறந்த முறையில் அலங்காரங்கள் செஞ்சுருந்தாங்க. இதோ மயில் வாகனத்தோடு நம்ம கொடிமரத்துக்குரிய வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் ரயில் எங்கே நிற்குது பாருங்கள் நண்பர்களே. கடைசியிலிருந்து நம்ம லைனில் உள்ள சாமி கும்பிட உள்ள வந்திருக்கிறோம். இதோ நமது குருக்களின் சிறப்புரை.
ஓம் ஹர நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை ஈதாய் போற்றி, பாகம் பெண்ணுறவானாய் போற்றி, காவாய் கனக துரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திரிகாலும் நமது Arupadai Veedu சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சுவாமிநாத சுவாமி மூலவராக இருக்கக்கூடிய கோவை குமரக்கோட்டம் ரொம்ப விசேஷமான ஸ்தலங்க. இந்த ஸ்தலத்துல வந்து அறுபடை வீடுகள்லயே இருக்கிறதுலயே பெரிய Arupadai Veedu நம்ம திருக்கோவில் தான், சூலூர்ல இருக்கு. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன தரிசனம் பண்ணிட்டு போனாலும் என்ன வேண்டிட்டு போனாலும் உடனே அப்படியே நடக்கும். சுவாமிநாத சுவாமி சுவாமிநாத சுவாமிக்கு வந்து அவ்வளவு விசேஷங்க, ரொம்ப பவர் இருக்கு. நீங்க என்ன விசேஷம் பண்ணாலும் அப்படியே பூஜை பண்ணாலும், ஒரு பால் வாங்கிட்டு வந்து அப்படியே பூஜை பண்ணாலுமே சுவாமிநாத சுவாமி வந்து மனமிறங்கி செய்வாருங்க. அந்த அளவுக்கு வந்து சுவாமிநாத சுவாமிக்கு வந்து அருள் அதிகமா இருக்கு. எப்ப வேணாலும் வரலாங்க. சுவாமி காலையில இருந்து காலை கோவில் நேரம் வந்து காலையில் ஆறு மணில இருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். சாயங்காலம் பாத்தீங்கன்னா மாலையில வந்துங்க நாலு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் உண்டுங்க.
நீங்க வந்து தரிசனம் பண்ணி இங்க வந்து சுவாமிநாத சுவாமியை பார்த்துட்டு போனாவே அது ஒரு பெரிய மோட்சம். நீங்க நல்லா இந்த அறுபடை வீட்டுக்கு வந்துட்டு போனாவே ஒரு பெரிய விசேஷம். இங்க வந்து சுவாமி தரிசனம் பண்றதுக்கு இது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அதாவது அவர் நினைக்கணும், சுப்பிரமணிய சுவாமி நினைச்சு சுவாமி இங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அருள் கொடுத்தாதான் வர முடியும். எல்லாரும் நினைச்சோன்னே நினைச்ச நேரத்துல வந்துட முடியும். இங்க அறுபடை வீட்டு சுவாமிநாத சுவாமி வந்து சுவாமி மலையில எப்படி இருக்காரோ சுவாமி அப்படியே இருப்பார். இங்க வெண் யானை உண்டு, வெண் யானை தரிசனம் எப்பவுமே கிடைக்கும், முன்னாடியே இருக்குங்க. மயூர வாகனம் இருக்குங்க. சுவாமி இருக்கார். காசி விஸ்வநாத விசாலாட்சி அம்பாசமேத விஸ்வநாத சுவாமி, சுவாமி தனியா தனியா இருக்காருங்க. கைலாசநாதர் சுவாமி அது தனியா இருக்காருங்க. பைரவர் இருக்கார், அகோர பைரவர் இருக்கார், ஞான பைரவர் இருக்காருங்க. தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்துல பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, துர்கை, ஹயகிரீவர், ஆஞ்சநேயர், சேனாதிபதி சுவாமி எல்லாருமே இருக்காங்க. இந்த இந்த சுவாமி எல்லாமே தரிசனம் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு பத்து நிமிடம் இங்க உட்கார்ந்தீங்கன்னாவே இந்த மனசுல உள்ள குறையெல்லாம் நீங்கிடுங்க. இது இறைவனோட அருள். அது வந்து சுவாமிநாத சுவாமியோட திருவருள்னு கூட சொல்லலாம். நீங்க ஒரு தடவை வந்து பாருங்க, வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுவாமியோட அருள் கண்டிப்பா கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு
சாமி. மீண்டும் ஒரு தகவல் சாமி, நம்ம திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்குது, அதாவது கல்யாணம் நடக்குது சாமி.
என்னங்க?
நான் இந்த கோயிலில் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
நம்ம கோவில்ல கல்யாணம்னு பாத்தீங்கன்னா முகூர்த்தம் வந்துங்க அதிகபட்சமான முகூர்த்தம் நடக்குங்க.
ஆமாங்க சாமி.
நம்ம கோவில்லயே கோவை மாவட்டத்திலே பாத்தீங்கன்னா அதிகபட்சமான கல்யாணம் நடக்கிறது நம்ம திருக்கோவில்ல தான். ஒரு முகூர்த்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது கல்யாணம் இருபத்தஞ்சு கல்யாணம் கூட நடக்குது. இங்க இருக்கிற அனைவருமே நிறைய பேருக்கு குலதெய்வம் நம்ம சுவாமியை குலதெய்வமாவே விளங்குறாருன்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் வந்து கல்யாண விசேஷம் மட்டும் இல்லைங்க, கல்யாண விசேஷம் அதிகமா நடக்குது. பேர் வைக்கிறது, பேர் வைத்தல், பேர் வைத்தல் நிகழ்ச்சியானது அதுவும் அதிகமா நடக்குது. மற்றபடி மொட்டை எடுத்து காது குத்துதல் அதுவும் அதிகமா நடக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த Palani க்கு மாலை போடுறவங்க, திருச்செந்தூர் மாலை போடுறவங்க, அது இங்க வந்து அதிகபட்சமா போடுறது ரொம்ப விசேஷமானது. அதிகபட்சமான விசேஷமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோவில் திரு முகூர்த்தம் வந்து அதிகபட்சமான விசேஷம், ரொம்ப விசேஷமா நடக்குது. முகூர்த்தம் எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில நாலு மணில இருந்து ஆரம்பிச்சா அந்த அன்னைக்கு என்னென்ன எவ்வளவு நேரம் நல்ல நேரம் இருக்கோ எல்லா நேரத்துலயுமே நடக்குது. அந்த மாதிரி ரொம்ப விசேஷமான ஸ்தலம். சுவாமிநாத குரு வந்து மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடியவர். வாரியார் சுவாமிகள் சொல்வது போல சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வந்து சுவாமிநாத சுவாமியோட அருள் கண்டிப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோஹரா அரகர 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 அரோஹரா
சுவாமிநாத சுவாமிக்கு அருள்.
அரோஹரா.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணுமதிவர்ணம் சர்வதம் ஓம் மௌனம் வியாக்கியா பிரகடித பரபிரம்ம
ஆச்சாரியேந்திரம் கரகலித ஸ்வாத்மாராமமுதிதவதனம்
ஸ்ரீதட்சிணாமூர்த்திமே கல்பத்ரமம் பிரணவதாம் காத்யாயனி சுதமோ
வாயுசேரஹ
சம்வத்சரோ விதோ வர்ணைः
நித்யாதேவரார்த்தவः
சுப்ரஹ்மண்யோ கும்ப பிரம்மண்யோ கும்ப பிரம்மண்யோ.
வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, தண்டாயுதபாணிக்கே, சுவாமிநாத சுவாமிக்கே.
அரோஹரா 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 அரகரா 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 அரோஹரா.
ஹரஹரா ஹரஹரா.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகப்பெருமான் தாங்க. வள்ளி தெய்வானையோட ராஜ அலங்காரத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், தரிசனம் பண்றோம். இவர் பார்த்தீங்கன்னா யோக பைரவர், சுத்து பிரகாரத்துல இருக்கக்கூடிய சாமிங்க. இங்க வந்து அஷ்டமி அன்னைக்கு பார்த்து வந்து வழிபட்டுட்டு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பம்சமா இருக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமானுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆறுபடையில பார்த்தீங்கன்னா இது மூணாவது தெய்வமா விளங்குது. இரண்டாவது இரண்டாவது தெய்வமா திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் விளங்குறாரு. அறுபடை வீடுகளே முதன்மையான வீடு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துல இருக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இங்கே நமக்கு காட்சி தராரு ராஜ அலங்காரத்துல. நம்ம அடுத்தது Palani ஆண்டவரை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ராஜ அலங்காரத்துல கம்பீரமா நமக்கு Palani ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இப்ப தரிசனம் தந்துட்டு இருக்காரு. அறுபடை வீடுல இது மூன்றாம் படை வீடா அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சூலூர் ஆர்விஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எளிமையான முறையில அறுபடை வீடுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆடி கிருத்திகை முன்னிட்டு ஏராளமான கூட்டம் வந்திருந்தது. இதோ நீங்க தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது Palani ஆண்டவர். அறுபடை வீடுகள்ல ஆறாம் படையா விளங்க பார்த்தீங்கன்னா Pazhamudircholai முருகப்பெருமான் வள்ளி தேவானையோட நமக்கு காட்சி தந்துட்டு இருக்காரு. நீங்க சூலூர் ஆர்விஎஸ் கோயில் திருத்தலத்துக்கு வந்தீங்கன்னா ஆறுபடை முருகனையும் ஒரே நேரத்துல தரிசனம் பண்ணிக்கலாம். சூலூர் போற எல்லா பேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்விஎஸ் பேருந்து நிலையத்திலிருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்க்கு நீங்க இந்த கோயிலை வந்து அடையலாம். இப்ப நம்ம தரிசனம் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா Pazhamudircholai முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். வள்ளி தெய்வானையோட கல்யாண சுப்பிரமணியன்.
திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்ததுங்க. சுமார் ஒரு இருபது நிமிஷம் சுவாமி தரிசனம் பண்ண டைம் ஆயிடுச்சு. இவர் தான் அந்த ரத்தனவேல் ஆர்விஎஸ் ட்ரஸ்ட்டோட நிறுவன தலைவர். அவரையும் அவங்க முழு உருவ சிறுவையை வந்து கட்டி வழிபட்டுட்டு வர்றாங்க. பொதுமக்களும் வழிபட்டுட்டு போகிறத நான் பார்த்தேன். இதோ இந்த கோபுர தரிசனத்தோட இந்த அழகிய காட்சியை நீங்கள் பார்த்துக்கலாம்.
அம்மா வணக்கம்மா. ஒரு சில வார்த்தைகள் நமது குமரன் கோட்டம் முருகப்பெருமானை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கம்மா.
சூலூர் பக்கத்துல இருக்கிற ஆர்விஎஸ் காலேஜ் பக்கத்துல இருக்கக்கூடிய குமரன் கோட்டைங்கிறது Arupadai Veedu. அதுல வந்து தனித்தனியா ஆறு படைக்கு உண்டான கோயில் ஸ்தல சிறப்பா இருக்கு. நம்ம நினைக்கிற காரியங்கள்லாம் நல்லபடியா நடக்குது. செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்தோம்னா நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. அதனால இந்த சுற்று வட்டத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் வந்தாலும் முருகர் நல்ல தரிசனம் கொடுக்குறாரு. நம்பிக்கையோட இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்லி வேண்டிக்கிறேன்.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
நண்பர்களே, உங்கள் பேராதரவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kovaikattuerumbu. நம்ம இன்னைக்கு ஆடி கிருத்தியை முன்னிட்டு ஆறு முருகன் கோயிலுக்கு தரிசனம் செஞ்சிருக்கோம். நேயர்களாகிய உங்களோட சேர்ந்து தரிசனம் பண்ணதுல நான் பெருமை அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.